இன்னைக்கு நானூறு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. அரேபியன் கார்டன் செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ல நானூறு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஆமாம், பதினஞ்சு பிரான்ச் இருக்கு.
இப்போ நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஹோட்டல் வந்து ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா அந்த பேஸ் ஒர்க் எல்லாமே வந்து யார் பண்ணாங்க? வேலைக்கு ஆள் போட்டு நீங்க கல்லால தான் உட்காந்துருந்தீங்களா?
I don't have any idea about restaurant. Restaurant ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ண உடனே என் ஃப்ரெண்டோடைய ரெஸ்டாரண்ட் ஒன்று பள்ளிக்கரணையில் இருக்கு. நான் அவர்கிட்ட போய், பா எனக்கு சம்பளம்லாம் நீ எதுவும் கொடுக்க வேணாம், நான் என் ரியல் எஸ்டேட் வேலை நேரம் போக நான் இங்கே கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணோம், எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி பற்றி கற்றுக்கணும், நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஒன்று ஒன்று நான் I took four to five months to start. Decide பண்ணி நாலஞ்சு மாதம் எடுத்துக்கிட்டேன் நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு. அந்த நாலஞ்சு மாதம் பள்ளிக்கரணையில் என் ஃப்ரெண்டோட ஹோட்டலில் எல்லா வேலையும் நான் ஃபுல்லாக கற்றுக்கல, மேக்சிமம் கற்றுக்கிட்டேன். யாரும் இல்லைனாலும் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு கற்றுக்கிட்டேன். ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணுற தேவையான விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆமாம், அதனால தான் வந்து அந்த ஃப்ரெண்டு சொன்ன அட்வைஸ் தான், பா நீ மூணு மாதம் ஆறு மாசத்துல உனக்கு லாபம் வரலன்றதுனால நீ க்ளோஸ் பண்ணுறது ஐடியா இருந்தால் ஓப்பனே பண்ணாதேன்னு சொன்னார். அதை கேட்டுக்கிட்டு ஏழு மாதம் எந்த லாபமும் இல்லை, என் கையிலேருந்து செலவு பண்ணேன். எட்டாவது மாதத்துலேருந்து அப்படியே ஓரளவுக்கு பிரேக் ஈவன் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ப்ராஃபிட் ஆச்சு. அதே பிஸ்னஸ் அதே பிரான்ச்சில் பல லட்ச ரூபா இன்னைக்கு மாதம் எனக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. பள்ளிக்கரணையில் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கேஷியர் இல்லைன்னா நான் கல்லால் உட்காருவேன், கேப்டன் இல்லைன்னா நான் ஆர்டர் எடுப்பேன், வெயிட்டர்ஸ் இல்லைன்னா பிளேட் எடுப்பேன், உள்ள ஹவுஸ் கீப்பிங் இல்லைன்னா நான் பிளேட்டு கழுவுவேன். கேஓடின்னு சொல்லுவாங்க. ஃபுட்டு அந்த நேரத்துக்கு வெளியே கொண்டு போகணும். கிச்சனில் ஒர்க் பண்ணுறவங்களோட கோஆர்டினேட் பண்ணணும், வெளியே சர்வீஸில் ஒர்க் பண்ணுறவங்களோட கோஆர்டினேட் பண்ணி ஃபுட்டு வெளியே கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி யார் இல்லைனாலும் பிரியாணி போடுற மாஸ்டர் வரலன்னா நான் பிரியாணி மாஸ்டர் ஆகிடுவேன்.
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் உங்க சிக்னேச்சர் டிஷ் என்ன? அப்படி அதை கேட்கலன்னா எப்படி?
ஆ பசிக்குது, அதை நான் கொண்டு வரேன், கொண்டு வர சொல்கிறேன், சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா?
ஆ ஓகே, ஆ ஷியோர்.
ரவி ஃபுட்டை கொண்டு வர சொல்லுங்க.
இவ்வளோதானே சார்?
இவ்வளோதானா? வேற ஏதாவது இருக்கா? அவ்வளோதான்.
அவ்வளோதானே, இவ்வளோதான் சார்.
இல்லை வேற ஏதாவது வேணுமா?
இதை பார்க்கும்போதே நான் என்ன யோசிக்கிறேன்.
இல்லை நான் வைக்கணும்னா ஃபுல்லாக டேபிள் ஃபுல்லாக வச்சிருவேன்.
இல்லை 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 சார், இது என்னது சார்? நண்டா நண்டோட மதரா? இவ்வளோ பெரிய நண்டா இருக்கு.
எங்ககிட்ட இருக்கிறதுலயே சின்ன நண்டு இதுதான்.
Oh my God,
ஆமா, எங்ககிட்ட இவ்வளவு பெரிய நண்டெல்லாம் இருக்கு. ஒரு நண்டை வாங்கி ஏழு எட்டு பேர் சாப்பிடுவாங்க. ஒரே நண்டு ஃபைவ் கிலோ செவன் கிலோ நண்டெல்லாம் எங்ககிட்ட இருக்கும் கிராப்.
oh my God. Ah
அதனாலதான் we are we specialise in sea food. Three sixty five டேஸும் இந்த கிராப் எங்ககிட்ட கிடைக்கும்.
ஓகே,
ஆமா, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இந்த லாப்ஸ்டர் எங்ககிட்ட கிடைக்கும். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஃபுல் ஃபிஷ்ஷு எங்ககிட்ட கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் எங்ககிட்ட சீ ஃபுட் மட்டும். But we are multi cuisine, எங்ககிட்ட எல்லாமே கிடைக்கும். But we specialise in sea food. அது காந்தாரி ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அது கேரளாவில் கிடைக்கிற ஒரு சில்லிமா, சின்ன அது உள்ள இருக்கு ஃபிஷ்ஷு. ஆமாம், சாப்பிடுங்களேன், வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். லாப்ஸ்டர் நான் சர்வ் பண்ணுறேன் உங்களுக்கு. இது லாப்ஸ்டர். இந்த லாப்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் லேடிஸ்க்கும் ரொம்ப ஃபேவரட். ஆமாம்,
இது ரொம்ப பெரிய பீஸா இருக்கு சார்.
இருக்கட்டும், அப்படிதான் சாப்பிடணும்.
ஐயோ, this is so big.
ஃபுல்லா மீட்டு தான் இருக்கும் உள்ள.
ஆ ஆ
அதுக்குள்ள நான் இந்த காந்தாரி ஃபிஷ்ஷை நான் ஓப்பன் பண்றேன்.
ஆ இது எப்படி உடைக்க? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இதோட ஓப்பனிங் எங்க? அந்த மாதிரி இருக்கு.
நீங்க இந்த விரல் இருக்குல்ல, இந்த விரலை எங்க கேப் இருக்கோ அதுக்குள்ள விடுங்க.
ம் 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 ஓகே. ஆ got it.
கேப்ல விட்டு அப்படியே எடுங்க. இந்தாங்க காந்தாரி ஃபிஷ்ஷு. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எங்களுடைய ஸ்பெஷல் சிக்கனு.
ம்
மந்தியெல்லாம் வந்து அரப் கண்ட்ரியில ரொம்ப வருஷமா ஒர்க் பண்ணவர் தான் எங்களுடைய சீஃப் செஃப், மந்தி மாஸ்டர்.
ஓகே.
அவர் வந்து எல்லா பிரான்ச்சில் உள்ள பிரான்ச்சில் உள்ள செஃப்புக்கும் ட்ரைனிங் கொடுத்து பண்றது. மந்தியெல்லாம் அப்படியே அரப்ல, துபாயில உங்களுக்கு மந்தி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் எங்ககிட்ட. ஆமா, சாப்பிடுங்க ப்ளீஸ்.
யா யா யா.
இன்னைக்கு ஒரு ஒன் தேர்ட்டிக்கு ஒரு எங்களோட எல்லா பிரான்ச்சோட எக்ஸிக்யூட்டிவ் செஃப்ஸும் இங்கே வராங்க. இது எவ்ரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் கேப்டன்ஸு, எக்ஸிக்யூட்டிவ் செஃப்க்கு, அப்புறம் கேஷியர்ஸ்க்கு, அப்புறம் சூப்பர்வைசர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஒரு கெட் டுகெதர் நடத்தும்.
ஷோல நிறைய பேரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இது ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தேன், லாஸ் ஆயிடுச்சு, அந்த மாதிரி சொல்றாங்க. உண்மையாலுமே ஹோட்டல் பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், யாரெல்லாம் பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க?
நம்பர் ஒன்றுங்க, this is just like any other பிஸ்னஸ்ங்க. Restaurant business எல்லா பிஸ்னஸும் மாதிரி தான். அன்னைக்கு நிறைய பேர் சொன்ன மாதிரி ரேட் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் இந்த பிஸ்னஸ்ல அதிகம். ஆனால் ப்ராஃபிட்டும் மற்ற பிஸ்னஸை விட அதிகம். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆனா. ஸோ எப்படி சக்ஸஸ் ஆகிறதுன்றதை பற்றி நான் சொல்றதை விட why people fail, pitfalls, why people fail in restaurant பிஸ்னஸை பற்றி நான் கொஞ்சம் சொல்றேன். அது கண்டிப்பாக ஒரு ரெஸ்டா இது not only for restaurant பிஸ்னஸ்ங்க, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நான் சொல்ல போற விஷயங்கள் இது என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அதுல ஒன் ஃபர்ஸ்ட் பிட்ஃபால், பண்ணக்கூடாத விஷயம், அதிக வட்டிக்கு காசு வாங்கி ஆரம்பிக்கவே கூடாது. எந்த பிஸ்னஸா இருந்தாலும், எஸ்பெஷலி ரெஸ்டாரண்ட். நீ வட்டிக்கு வாங்கி ஆரம்பிச்சா உன் மானம் போயிடும், மரியாதை போயிடும், நிம்மதி போயிடும், தூக்கம் போயிடும், காசு போயிடும், ஏன் கொஞ்சம் ஏமாந்தா உயிரே போயிடும். நிறைய பேர் கடன் வாங்கி திருப்பி கொடுக்காம நிறைய சூசைட்லாம் நடக்குது இல்லையா?
சூசைட்ஸ். எஸ்.
அதனால தயவு செய்து இப்போ அப்கமிங் ஜெனரேஷனுக்கு நான் சொல்ற விஷயம், அதிக வட்டிக்கு காசு வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. உங்க கான்செப்ட் மேல, உங்க உங்க ஃபார்முலா மேல, உங்க ப்ராஜெக்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, ஸ்ட்ராங் பிலீஃப் இருந்ததுன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஆட்கள் வருவாங்க. அப்படி இல்லைன்னா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிங்க. தயவு செய்து கடன் வாங்கி மட்டும் பெரிய வட்டிக்கு கடன் வாங்குங்க. வட்டி இல்லாத கடன் உங்க சொந்தக்காரங்க கொடுத்தா, இப்ப என் பையன் கூட பாத்தீங்கன்னா கடன் தான் நான் கொடுத்துருக்கேன், he will return me back.
ம்
இல்லைன்னா சின்ன இன்ட்ரெஸ்ட்ல வாங்குங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ஒண்ணு, கடன் வாங்கக்கூடாது. நம்பர் ரெண்டு, எந்த நாலேஜுமே இல்லாம ஜீரோ நாலேஜ்ல ஆரம்பிக்காதீங்க. என் ரெஸ்டாரண்ட்டுக்கு எத்தனை பேர் வந்து, சார் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், கொஞ்ச நாள் இங்க நின்று கத்துக்கலாமா, அதுக்கு அவங்க காசு தரேன்னுவாங்க கத்துக்கிறதுக்கு. நான் சொன்னேன் அதெல்லாம் வேணாம் தம்பி, நீங்க கத்துக்கோங்க, ஓகே, நீங்க ஸ்டாஃபோட ஸ்டாஃபா இருங்க, எப்படி கேஷு பர்ச்சேஸ் எல்லாத்தையுமே கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். எங் எங்கிட்ட வாங்க, வேணா நான் என்னுடைய ஜிஎம்மோட நம்பர் தரேன், நீங்க என் ரெஸ்டாரண்ட்ல இருங்க, சாப்பாடு சா தரேன், தங்குறதுக்கு வசதி தரேன், நீங்க கத்துக்கோங்க.
தயவு செய்து நல்லா கத்துக்கோங்க. நாலேஜ் இல்லாம ஆரம்பிக்காதீங்க. கத்துக்கிட்டு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. நீங்க கத்துக்கிட்டு ஒரு அரேபியன் கார்டன்ல நான் கத்துக்கிட்டு வரேன்னு சொன்னா உங்களுக்கு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல கூட வேலை கிடைக்கும். நான் உங்களுக்கு சர்டிபிகேட் தரேன்.
சர்டிஃபிகேட்லாம் ப்ரொவைட் பண்றீங்களா சார்?
ஆமா, இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்து தானே ஆகணும். ஒரு செஃப்பையோ இல்லை ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல தெரிஞ்சவங்களோ யாரையாவது ஒருத்தர் வந்து அனுபவ அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. நீ காசு போடு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஸ்டாஃப்ஸை நான் கொண்டு வந்துக்கிறேன், ஏன்னா நீ இவ்வளோ இது மட்டும் டெக்கரேட்லாம் பண்ணுன்னு நான் பார்த்து தெரிஞ்சு எவ்வளோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மூடி இருக்காங்க தெரியுமா? உனக்கு நீ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறியா, நீ ஐடியில் இரு, இல்லை வேற எதுல வேணா இரு, பேசிக்கான விஷயங்கள் ஒரு ஸ்டாஃப் இல்லைன்னா வேற ஸ்டாஃபை அரேஞ்ச் பண்றதுக்கு உள்ள ஒரு நிறைய ஏஜென்சிஸ் இருக்கு. அந்த ஏஜென்சிஸ் கூட நீங்க தொடர்பு வச்சுக்கணும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டடி பண்ணணுமா, ஸ்டடி பண்ணி ப்ராப்பரா ஆரம்பிக்கணும். இன்னொரு விஷயம், அன்னைக்கு நீயா நானால ரொம்ப சூடா போன விஷயம் கருப்பட்டி காப்பியா.
கருப்பட்டி காப்பி
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கான்செப்ட் அந்த ஃபார்முலா it's good, தப்பு கிடையாது. ஆனா பிரியாணிக்கும் இந்த காப்பிக்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி தேவை கிடையாது.
தேவையில்லை
அதுவும் கருப்பட்டின்றது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது மாதிரி சொல்றாங்க. It's that is also sugar. இந்த சர்க்கரையில என்ன ஹெல்த் ப்ராப்ளம் வருமோ அது கருப்பட்டிலையும் வரும்.
அப்படிங்களா?
ரெண்டுமே. ஆமா, ரெண்டுமே. பேரு நீங்க நீங்க டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க, ரெண்டுமே ஒண்ணுதான். இது சும்மா மக்களை ஏமாத்துறாங்க. ஆமா ஆமா. அதே மாதிரி பிரியாணிமா, இன்னைக்கு ட்ரிப்ளிகேன்ல போனா நூத்துக்கணக்கான பிரியாணி செஞ்சு கொடுக்குற ஆளுங்க இருக்காங்க, பாய்ங்க. நீங்க ஒரு பிரியாணி ஆரம்பிக்கணும்னா உங்க உங்க பேர்லயே ஆரம்பிச்சு நீங்க அவங்க அவங்க கிட்ட சொன்னா அவங்க அழகா கொண்டு வந்து வச்சிருவாங்க, எத்தனை கிலோ வேணாலும். நீங்க ஒரு ஆளை வச்சு அதை சர்வ் பண்ணி கொடுங்க. நீங்க ஏன் ஒரு மாஸ்டர் டிபெண்ட் பண்றீங்க? பிரான்ச்சைசி கான்செப்ட் நல்லதா கேட்டா நல்ல கான்செப்ட் தான். அது ரேரான ஒரு எல்லா இடத்துலையும் கிடைக்காத ஏதாவது ப்ராடக்ட். இப்ப நாங்க நாங்க எங்க பிசினஸ் பிரான்ச்சைசி ஒர்க் ஆகாது.
உங்க பையன் வந்து ஒரு கெஃபே ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமா ஆமா
ஆனா அவருக்கே கடன் தான் கொடுத்துருக்கேன், அவர் திருப்பி கொடுத்துருவாருன்னு சொல்றீங்க.
ஆமா,
வை, எதனால எப்படி?
why not? அப்பதானே வேல்யூ தெரியும், பணத்தோட வேல்யூ தெரியும்.
ம் ஆ
நான் எப்போ சின்னதுலேருந்து அவருக்கு ஏதாவது தேவைன்னா கடன் தான் கொடுப்பேன், எழுதி வச்சிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அப்புறம் எல்லாமே அவங்களுக்கு தான்.
ஆமா.
அவங்களுக்கு அப்பதான் அதோடைய அந்த வேல்யூ தெரியும்.
ம்
இன்னொன்னு, என் சன் வந்து எப்ப கேட்டாலும் கடன் தான் கேட்பாரு, கடன் தான் கேட்பாரு. எங்கேயாவது ஏதாவது சம்பாதிச்சு ஆன்லைன்ல ஏதாவது பிஸ்னஸ்லாம் பண்ணி அதை திருப்பி கொடுத்துருவாரு.
ஓகே.
ஆமா, கிரேஸ் ஆஃப் காட் எனக்கு நல்ல ஒரு சன், நல்ல டாட்டர் கிடைச்சிருக்காங்க. ஆமா, அது நல்ல பழக்கம்.
ம்
சி, மணி is மணி. அது ஃபாதர் தான் இருந்தாலும் சரி, இல்லை யார் தான் இருந்தாலும் சரி. அவர் கொண்டு வந்து அவருடைய மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்
ஒரு புக்கு போட்டு கொடுத்தாரு. I am convinced. நான் இன்வெஸ்ட் பண்ணலன்னா வேற யாராவது இன்வெஸ்ட் பண்ணிருக்க போறாங்க. நான் ப்ராஃபிட் ஷேர் கேட்கல, வேற யாராவது இருந்தாலும் இப்போ இன்வெஸ்ட் பண்றதுக்கு டெஃபினட்டா ஒரு நாலு பேர் போய் அந்த அந்த book South Side Cafe and கம்யூனிட்டின்ற அந்த அந்த கான்செப்டை கொண்டு போய் யாருக்கிட்ட அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாலும் I will இன்வெஸ்ட்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க டெஃபினட்டா போங்க, ஹேப்பனிங் பிளேஸ். இன்னைக்கு எல்லா விஐபிஸும் செலிபிரிட்டிஸும் நடிகர்களும் மீடியா ஆளுங்க, உங்களை மாதிரி மீடியா ஆளுங்க எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அது ஒரு கம்யூனிட்டியாக மாறிக்கிட்டு இருக்கு. பெரிய பெரிய கார் கம்பெனிங்க, இந்த பைக் ரைடர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அங்கே தான் மீட் பண்ணுறாங்க. நல்லா டான்ஸ் ஆடி, ஆல்கஹால் கிடையாது, சிக்கன் சாப்பிடுங்க, இது எங்களோட ஸ்பெஷல் சிக்கன், இல்லைன்னா அது ஃபிஷ், காந்தாரி ஃபிஷ் சாப்பிடுங்க. அது அப்படி சாப்பிடக்கூடாதுமா, அப்படியே எடுத்து அப்படியே கடிக்கணும். என்ன நீங்க
சரி, நான் ஒரு என்னது ஒரு கேமரா டீசென்சியோட
அதெல்லாம் இப்படிதான் சாப்பிடணும்.
ஸ்டாஃப்ஸை வந்து இவ்வளோ அழகா ஒரு அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி கவனிக்கிறது, இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நிறைய நிறைய பேர் இந்த மாதிரி பண்றாங்களான்னு தெரியல. என்ன விஷயத்துலலாம் இல்ல எப்படி ஸ்டாஃப்ஸை வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க எப்படி வச்சுக்கிறீங்க?
ஏங்க அவங்க இல்லைன்னா நான் இல்லைங்க. நானூறு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கன்னா நானூறு ஸ்டாஃபும் எனக்கு தெரியும், பேர் விட்டு தெரியும். இன்னைக்கு ஏன் அவங்க போகாம இருக்காங்கன்னு அன்னைக்கு Gopinath கூட கேட்டாரு அந்த நீயா நானால.
ம்.
காரணம் என்னன்னா, அவங்களுடைய கம்ப்ளீட் நல்லது கெட்டது எல்லாமே நான் பாத்துக்கிறேன். உதாரணத்துக்கு என்னுடைய ஸ்டாஃப் யாராவது இறந்துட்டாங்கன்னா, அவங்க வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த கல்யாணத்துக்குள்ள கம்ப்ளீட் செலவை நான் எடுத்துக்கிறேன். படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா அவங்க அந்த படிப்பு செலவை நான் எடுத்துக்கிறேன். அது தவிர இவர் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரோ அந்த சம்பளம் அவங்க ஒய்ஃபுக்கு எல்லா மாசமும் போயிட்டு இருக்கும். கவர்மெண்ட் கூட கொடுக்காது, நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பென்ஷன் ஃபுல் சேலரி இறந்துட்டாருன்னா இன்னைக்கு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. கொரோனால இறந்தவங்க எல்லாம் இன்னைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க அவங்க ஒய்ஃப்.
இதனால உங்களுக்கு லாஸ் எதுவும் இல்லைங்களா?
ஆயிட்டு போகுதுங்க. சி எங்களுதுல வந்து சதக்கான்னு சொல்லுவாங்க.
ம்.
நிறைய இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்ம செலவு பண்ணா கடவுள் நம்மளுக்கு நிறைய கொடுப்பாருன்னு. நான் கொடுக்க கொடுக்க எனக்கு எதுவுமே குறையல. ஆரம்ப கட்டத்திலேருந்து எனக்கு வியாபாரமே இல்லைனாலும் சம்பள நாள் அன்னைக்கு அவங்க வேர்வை கீழே சிந்தறதுக்கு முன்னாடி அவங்க கையில சம்பளத்தை கொடுத்துருவேன். ஆமா, அதுல நான் ரொம்ப தெளிவா இருப்பேன். என் பிள்ளைங்களுக்கு இப்போ என்னுடைய என்னுடைய டாட்டரு, என்னுடைய சன் இல்லா, என் சன் எல்லாம் வந்து இப்போ பிஸ்னஸ்குள்ள வந்துட்டாங்க. ஓகே, அவங்ககிட்டயும் நான் சொல்றது இதே தான். ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குதோ இல்லையோ, ஸ்டாஃபுக்கு கரெக்டான நேரத்தில் சம்பளம் கொடுத்து போகணும். ஆரம்பத்தில் எங்கிட்ட இருந்த ஒரு அஞ்சோ ஆறோ ஸ்டாஃப் தான் இன்னைக்கு நானூறு ஸ்டாஃபை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நான் நாலாயிரம் ஸ்டாஃப் வேணா கூட எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல எல்லாருக்குமே we are good take, அதாவது கேர், நல்ல டேக் கேர் பண்ற கம்பெனின்னு தெரியும். ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ஒரு ஸ்டாஃப் சிங்கப்பெருமாள் கோயில் பிரான்ச்ல உள்ள ஸ்டாஃப், அவருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஒரு வருஷம் ஆகுது. ஃபுல் சர்ஜரி செலவு நம்ம தான் பண்ணோம்.
ஓகே.
ரெண்டாவது, இன்னைக்கு வரைக்கும் முழு சம்பளம் அவர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கு கல்கட்டால. அவர் இப்ப வராரு அடுத்த மாசம் திருப்பி is coming and joining. இப்போ ஏன் போவாங்க? இது நியூஸ் அப்படி பரவும். இன்னைக்கு நாலு பிரான்ச் ஒரே நேரத்தில் ஆரம்பிச்சா கூட எனக்கு பிரச்சனையே இருக்காது. ஸ்டாஃபுக்கு நூத்தம்பது ஸ்டாஃப் வந்து நிற்பாங்க.
ம்.
அவங்க இல்லைன்னா நான் இல்லை. கடவுளுக்கு அப்புறம் நான் மரியாதை கொடுக்கறது, நான் ரெஸ்பெக்ட் வச்சிருக்கிறது என் ஸ்டாஃப்க்கு தான். இங்க நல்லா இருக்கேன்னா முதல்ல கடவுள், ரெண்டாவது என்னுடைய ஸ்டாஃப்ஸ். ஆமாங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு எம்டி ஸ்டாஃப்ஸை நடத்துறது இல்ல அவங்கள இந்த அளவுக்கு முக்கியத்துவமா நினைக்கிறது பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு.